அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மூன்றாம் தேதி அசுப கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது இந்த கா இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகள் உருவாக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகளை அதிகரிப்பது, சுற்றுலா செல்வது உள்ளிட்டவற்றுக்கான செலவுகள் அதிகரிக்கிறத இந்த காலத்துல உங்களால காண முடியும். மேலும் இந்த மாதம் முழுவதும் தொழில் ரீதியாக, அலுவலக உத்தியோக ரீதியாக எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சரியாக தூங்க முடியாம, அப்படி இல்லைன்னா ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு வேலை பளுவும் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் பலமுறை சிந்திப்பது, ஆலோசனைகளை கேட்பது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுடைய உடல் நலன்ல சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அதனால உங்களின் உடல் நலத்தின் மீது சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. சிறிய உடல்நல பிரச்சனைகள், நோய்களை புறக்கணிக்க வேண்டாம். உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இதனால தேவையற்ற சிக்கலை சந்திக்கவும் நேரிடும். பணியிடத்துல மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. எந்த வேலையிலையுமே கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வீட்டில் உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உறவுல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சூரிய பகவானின் நல்லருள் பெற்றிட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல உங்களுடைய வேலையை தடை செய்யும் வகையில சிலர் செயல்படுவாங்க. சிலர் உங்களை பழிதீர்க்கவும் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. ஒரு சிலர் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட பாருங்க. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் சில கிரகங்கள் அசுப பலன்களையும் உண்டாக்கத்தான் செய்யும். அதனால எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் செய்யலாம். கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை, நிதி நிலையில பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களையும் நீங்க எதிர்கொள்ளவும் நேரிடலாம். உங்களின் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய பேச்சில இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த தியானத்தை மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கிரகங்களினுடைய அசுப பலன்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்க பாருங்க. உங்களினுடைய மனம் உடலை அமைதியாக வைத்திருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு ச- பிரச்சனைகளை சில கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிற்பதற்கு கூட நேரமே இருக்காதுங்க. உங்களுடைய வேலை தலைக்கு மேல கொட்டி கிடக்கும். எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கான நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல சற்று கூடிக்கொண்டே செல்லுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நிகரான உழைப்பை நீங்க தர வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏ ஏற்படணும் அப்படின்ன பட்சத்துல குலதெய்வத்திற்கு நீங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலம் முழுவதும் உங்களுக்கு அசுப கிரகங்களால ஏற்படக்கூடிய அசுப பலன்களை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நல்லது நடத்தி காட்ட நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகபட்சமாக உழைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். அவ்வளவு எளிதில் நன்மைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேராது. ஆனால் எந்த தோல்வியும் எந்த கெட்டதும் நடப்பதற்கும் வாய்ப்பும் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய பணிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியான காலமாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நிம்மதியை, சுபிக்ஷத்தை, சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்கள்ல நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்துல இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல் இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்தில் மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. இருந்தாலும் எதிரிகள் வந்து சற்று எதிரிகள் சில நேரங்களில் உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதையும் நீங்க சமாளித்து வெளிவர வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி செல்வாக்கு மிக்க நபர்கள் மூலமாக வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா பெரிய லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நினைத்து பார்க்காத அளவுக்கு வருமானம் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல கிடைக்கப்பெறும். அதே சமயம் மற்றொரு புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு போராட்டங்களையும் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கிட்டத்தட்ட பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் வக்ரமடைந்து சஞ்சரிப்பது எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தும்.